வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் ஒரு நாலு ஏக்கர் தென்னையும் ரெண்டு ஏக்கர் வயல் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அமைஞ்சிருக்கு. நாலு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை, தென்னையை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் வயல் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செழிப்பான பகுதி இந்த ஏரியா. உங்களுக்கு குண்டாறு அணையிலேருந்து தண்ணீர் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வரும். ஸோ நல்ல செழிப்பான பகுதியில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு, நாலு ஏக்கர். இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லா வசதியுமே உள்ளே வந்துருச்சு. ஸோ தண்ணி வசதிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. தேங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மரத்துக்கு நல்ல எண்ணிக்கையில் காய்கள் விழுந்துட்டுருக்கு. ஸோ நல்ல மரம், நல்ல செழிப்பான பகுதியில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த தோப்புக்குள்ளே நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு ஏற்ற இடம். இந்த தோப்பில் கிணறு அமைஞ்சிருக்கு. கிணறுல ஃப்ரீ இபி சர்வீஸ் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ பம்பு செட்டு மூலமாக நம்ம இடத்த எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ச்சிக்கலாம். நிறைய தோப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு எந்த வசதியும் கிடையாது, போரும் இபி சர்வீஸ் மட்டுமே இருக்குது. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வசதி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இது. அது இல்லாமல் இந்த தென்னந்தோப்பு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பு மாதிரியும் ஒரு பதினஞ்சு மாமரங்கள் நிற்கிது. செங்கோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரு குண்டாறு டேம் போகிற ரோட்டிலேருந்து கட் ரோட்டில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. கார் எல்லாமே டேரெக்டாக உள்ளே வந்துடும். வயல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு தட்டு சேர்ந்தாப்புல ஒரு ரெண்டு ஏக்கர் வயல் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பின்னாடி நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு ஏக்கர் வயல், நாலு ஏக்கர் தென்னையோடு சேர்ந்தாப்புலேயே இந்த ரெண்டு ஏக்கர் வயல் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த வயல் யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம் நீங்கள், நெல் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மரங்கள் நடுறதுனாலும் நட்டிக்கலாம் நீங்கள். இல்லை காய்கறிகள் மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணைகள் மாதிரி நீங்கள் அமைச்சு இருந்துக்கலாம். தென்னையும் வயலும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணீர் வசதியுமே நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம் கிணத்துலேருந்து. ஸோ நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த தோப்பும் வயலும் அமைஞ்சிருக்கு. இந்த தோப்புக்குள்ளே பண்ணை வீடு மாதிரியும் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைங்கிற மாதிரியும் நீங்கள் போட்டு இருக்கலாம். ஸோ ஒருங்கிணைந்த பண்ணைகள் வந்து நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம் இந்த இடத்த தாராளமாக. இந்த தோப்பில் டேரெக்டாக கார் உள்ளே இறங்கிரும். உங்களுக்கு மாமரமும் தென்னை மரமும் சேர்ந்த இந்த நாலு ஏக்கர் தோப்பு நல்ல செழிப்பான பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இந்த தோப்பை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.